METRO T N news channel நேயர்களுக்கு வணக்கம். ஜெயலலிதா நினைவு நாளில் செங்கோட்டையன் போட்ட ட்வீட் மீண்டும் தவெகவில் சலசலப்பு. தவெக உயர்மட்ட நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளரான செங்கோட்டையன் ஜெயலலிதா நினைவு நாளை ஒட்டி அவரை போற்றி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். முன்னதாக ஜெயலலிதா படத்துடன் பதிவிட்ட கார்த்திகை தீப வாழ்த்து பதிவை நீக்கி மீண்டும் பதிவிட்ட செங்கோட்டையன் தற்போது ஜெயலலிதா நினைவு நாளுக்கும் பதிவிட்டுள்ளார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என பலரும் ஜெயலலிதாவின் நினைவிடத்தில் இன்று அஞ்சலி செலுத்துகின்றனர். இந்த நிலையில் தவெக உயர்மட்ட நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளரும் கொங்கு மண்டல அமைப்பு செயலாளருமான செங்கோட்டையன் ஜெயலலிதா நினைவு நாளை ஒட்டி எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். செங்கோட்டையன் தனது எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று வாழ்ந்து நாட்டு மக்கள் எல்லோரும் எல்லா வளமும் பெற வேண்டும் என்று தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு தவ வாழ்வு வாழ்ந்த இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் நினைவு நாளில் அவர்களின் தியாகங்களையும் பெரும் புகழையும் போற்றி வணங்குகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக கார்த்திகை தீப திருநாள் விழாவை ஒட்டி சமீபத்தில் தவெகவில் இணைந்த செங்கோட்டையனும் வாழ்த்து தெரிவித்திருந்தார். அவர் வெளியிட்டு இருந்த பதிவில், தீமையில் இருள் நீங்கி உங்கள் வாழ்வில் நன்மையின் ஒளி வீசட்டும், அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள் என தெரிவித்திருந்தார். மேலும் அந்த பதிவில் தவெக கொள்கை தலைவர்கள் காமராஜர், பெரியார், அம்பேத்கர், வேலுநாச்சியார், அஞ்சலை அம்மாள் ஆகிய ஐந்து தலைவர்களின் படங்களோடு மறைந்த முன்னாள் முதல்வர்கள் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் புகைப்படங்களும் தவெக தலைவர் விஜய் மற்றும் புஸ்ஸி ஆனந்த் ஆகியோரின் படங்களும் இடம்பெற்றிருந்தன. செங்கோட்டையன் பதிவிட்ட இந்த பதிவில் ஜெயலலிதா படம் இடம்பெற்றிருந்தது தொடர்பாக சமூக வலைதளங்களில் விவாதம் எழுந்தது. அதிமுகவில் இருந்துவிட்டு தவெகவில் இணைந்த செங்கோட்டையனின் பதிவில் இப்போதும் எப்படி ஜெயலலிதா படம் இருக்கலாம் என விவாதம் நடந்தது. தவெக ஜெயலலிதாவை ஏற்றுக்கொண்டதா என்று பலரும் கேள்வி எழுப்பினர். இது சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் அந்த படத்தை செங்கோட்டையன் நீக்கியிருந்தார். ஆனால் எந்த மாற்றமும் செய்யாமல் அதை நேற்று மீண்டும் பதிவிட்டார். இது தவெகவில் சலசலப்பை ஏற்படுத்தியது. முன்னதாக தவெகவில் இணைந்து செய்தியாளர்களை சந்தித்த போது செங்கோட்டையன் தனது சட்டை பையில் ஜெயலலிதாவின் புகைப்படத்தை வைத்திருந்தார். அப்போது அது தொடர்பாக கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த செங்கோட்டையன், இங்கு ஜனநாயகம் இருக்கிறது, யார் புகைப்படம் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம் என பதிலளித்தார். மேலும் தவெக நிர்வாகிகளுடன் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் நினைவிடத்திற்கு சென்று அவர் மரியாதை செலுத்தியிருந்தார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை ஃபாலோ பண்ணுங்க.